இந்தியாவோட ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அதாவது உளவு அமைப்பு, ஒரு வெளிநாட்டில் நம்ம நாட்டுக்கு உதவ தயாராக இருக்கிற ஒரு நபரை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அந்த நபருக்கு தேவையான பண உதவி, மற்ற உதவிகளை எல்லாம் செஞ்சு அந்த நபரை ஒரு பிஸ்னஸ் மேனாக உருவாக்குறாங்க. சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த நபரை இப்போ ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேனாக நம்மளுடைய உளவு அமைப்பு மாற்றிட்டாங்க. அவருடைய வாழ்க்கையையே மாற்றி அமைச்சதுக்கு பிரதிபலனாக அந்த நாட்டுக்கு சீக்ரெட் ஆப்ரேஷன் செய்ய போகிற நம்மளுடைய சீக்ரெட் ஏஜென்ட்ஸுக்கும் உளவாளிகளுக்கும் தேவைப்படுறப்போ அடைக்கலம் கொடுத்து நம்மளுடைய ஏஜென்ட்ஸுக்கும் உளவாளிகளுக்கும் தேவையான உதவிகளை எல்லாம் செய்ய சொல்லி அந்த நபர்கிட்ட சொன்னாங்க நம்மளுடைய உளவு அமைப்புகள். அந்த நபரும் நம்மளுடைய உளவாளிகளுக்கு உதவுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒத்துக்கிட்டாரு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற பல நாடுகளில் நம்மளுடைய உளவு அமைப்புகள் இது மாதிரி பல நபர்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. தேவை ஏற்படும் போது அந்த நபர்களை பயன்படுத்திப்பாங்க. அது வரைக்கும் அந்த நபர்கள் அவங்களுடைய தினசரி வாழ்க்கையை சாதாரணமாக வாழலாம். இந்த கேஸில் நம்மளுடைய உளவு அமைப்புக்கு அந்த நபரை தொடர்பு கொள்றதுக்கான தேவை ஏற்படவே இல்லை. ரொம்ப நாளாக நம்மளுடைய உளவு அமைப்பு அந்த நபரை கான்டாக்ட் பண்ணாததுனால நாம் அவருக்கு செஞ்ச உதவிகளை எல்லாம் மறந்துட்டார் அந்த நபர். இந்த நிலமையில அந்த பிஸ்னஸ் மேனுடைய நாட்டில் ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனை பிளான் பண்ணுறாங்க நம்மளுடைய உளவு அமைப்பு. அந்த சீக்ரெட் ஆப்ரேஷனை செய்ய 1.5 கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால் 1.5 கோடி ரூபாய் பணத்தோட நம்மளுடைய சில ஏஜென்ட்ஸை அந்த நாட்டுக்கு அனுப்ப முடிவு பண்ணுறாங்க நம்மளுடைய ஏஜென்சி. அந்த நாட்டில் நம்மளால் உருவாக்கப்பட்ட அந்த பிஸ்னஸ் மேனை தொடர்பு கொண்டு 1.5 கோடி ரூபாய் பணத்தோட எங்களுடைய 3 ஏஜென்ட்ஸ் உங்கள் நாட்டுக்கு வராங்க, நாம் முன்னாடியே பேசி வச்ச மாதிரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் மேனும் நான் எல்லா உதவிகளையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பணத்தாசை யாரை விட்டுச்சு? நம்மளுடைய உளவு அமைப்பால் உருவாக்கப்பட்ட அந்த பிஸ்னஸ் மேனுக்கு 1.5 கோடி ரூபாய்ங்கிற அமௌண்ட்டை கேட்டதும் பேராசை ஏற்படுது. அந்த 1.5 கோடி ரூபாய் பணத்தை அவர் எடுத்துக்க பிளான் பண்ணுறாரு. நம்மளுடைய உளவு அமைப்பை ஏமாற்ற முடிவு பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸ்மேன் அவர் நாட்டுடைய பாதுகாப்பு அமைப்புக்கு நம்மளுடைய ஏஜென்ட்ஸ் வர விஷயத்தை தெரியப்படுத்திடுறாரு. அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைப்பு அந்த பிஸ்னஸ் மேனை தேடி வந்த நம்மளுடைய 3 ஏஜென்ட்ஸை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. நம்மளால் உருவாக்கப்பட்ட அந்த பிஸ்னஸ்மேன் நமக்கு செஞ்சது அப்பட்டமான நம்பிக்கை துரோகம். அவரை நாம் அப்படியே விட்டுட்டோம்னா அவரை மாதிரி இன்னும் பலர் நம்மளுடைய உளவு அமைப்புக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஏஜென்ட்ஸ் 3 பேர் உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு அந்த பிஸ்னஸ்மேன் தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தார். இந்த காரணங்களால் நம்மளால் உருவாக்கப்பட்ட அந்த பிஸ்னஸ்மேனை எலிமினேட் பண்ண முடிவு பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ்மேனை எலிமினேட் பண்ண ஒரு டீட்டெயில்டு பிளானை ரெடி பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ்மேன் வெளிநாட்டில் இருக்கிறதுனால இந்த பிளானை ரெடி பண்ணவே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது. நம்பிக்கை துரோகம் செஞ்ச அந்த பிஸ்னஸ் மேனை எலிமினேட் பண்ணுற பிளானை எக்ஸிக்யூட் பண்ண நம்மளுடைய சீக்ரெட் ஏஜென்ட்ஸோட ஒரு டீம் அந்த நாட்டுக்கு போகிறாங்க. அந்த பிஸ்னஸ் மேனுடைய ஆஃபீஸ், அவருடைய வீடுன்னு அவரை விடாமல் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்மளுடைய ஏஜென்ட்ஸ். அப்படி கண்காணிக்கும் போது தினமும் காலையில் அந்த பிஸ்னஸ் மேன் டென்னிஸ் விளையாட போகிறத நோட் பண்ணுறாங்க. அவர் டென்னிஸ் விளையாட போகிற அந்த டைம் தான் அவரை எலிமினேட் பண்ண சரியான நேரம்னு முடிவு பண்ணி அவரை எலிமினேட் பண்ண தயாராகிறாங்க நம்மளுடைய ஏஜென்ட்ஸ். ஒரு நாள் காலையில் அந்த பிஸ்னஸ் மேன் வழக்கம் போல் டென்னிஸ் விளையாட போகிறாரு. அவருக்கே தெரியாமல் அவர் ஒரு பைக்கில் நம்மளுடைய 2 ஏஜென்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. குறி தவறாமல் சுடுறதுக்கு பெயர் போன நம்மளுடைய Secret Agent Lima அந்த பிஸ்னஸ் மேனை சக்ஸஸ்ஃபுல்லாக எலிமினேட் பண்ணுறாரு.
அந்த நபரை எலிமினேட் பண்ணதுக்கப்புறம் அந்த நபர் ஓட்டிட்டு வந்த காரை செக் பண்ணுறாரு லீமா. அப்போது அந்த பிஸ்னஸ் மேன் காரோட பேக் சீட்டில் ஒரு பெரிய பேக்கை பார்க்குறாரு. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பேக் ஃபுல்லாக அந்த நாட்டுடைய பணம் கட்டுக்கட்டாக இருந்தது. உடனடியாக அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு அந்த ஸ்பாட்லேருந்து கிளம்புறாங்க நம்ம ஏஜென்ட்ஸ். அடுத்த சில மணி நேரத்தில் இந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிட்டு அந்த நாட்டை விட்டு சேஃபாக வெளியேறிடுறாங்க நம்மளுடைய சீக்ரெட் ஏஜென்ட்ஸ். நம்பிக்கை துரோகம் செஞ்ச அந்த பிஸ்னஸ் மேன் கிட்டேருந்து Agent Lima ரெக்கவர் பண்ணின பணத்தை கவுண்ட் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் இருக்குது. 1.5 கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தான் நம்மளுடைய ஏஜென்ட்ஸை காட்டி கொடுத்தாரு அந்த பிஸ்னஸ் மேன். ஆனால் கடைசியில் அந்த 1.5 கோடி ரூபாயும் அவருக்கு ஓட்டலை. வெளிநாட்டில் நடந்த இந்த சீக்ரெட் ஆப்ரேஷன் மாதிரியே இன்னும் பல சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸை செஞ்சு முடித்த இந்தியாவோட மிகச்சிறந்த சீக்ரெட் ஏஜென்ட்ஸில் ஒருத்தரான ஏஜென்ட் லீமாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏஜென்ட் லீமாவுடைய உண்மையான பேர் Laxman Bisht. இவரை Lucky Bisht அப்படின்னு சொல்லுவாங்க. லீமா அப்படிங்கிறது இவருடைய கோட் நேம். உத்தராகண்ட் மாநிலத்தை சேர்ந்த லக்கி ஆர்மி பேக்ரவுண்ட் உள்ள குடும்பத்திலிருந்து வராரு. லக்கியோட தாத்தா 1972ல் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் பங்கெடுத்துக்கிட்டு நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்ச ஒரு வீரர். லக்கி அவருடைய 16வது வயசில் இந்தியன் ஆர்மியில் சேர்றதுக்கான முயற்சியை ஆரம்பிக்கிறாரு. சீக்கிரமே இந்தியன் ஆர்மிக்கு செலக்ட் ஆகிறாரு. இவர் இந்தியன் ஆர்மியோட எந்த யூனிட்டுக்கு செலக்ட் ஆனார், எப்படி சீக்ரெட் சர்வீஸில் சேர்ந்தார் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வரைக்கும் ரகசியமாக இருக்குது. Secret Agent ஆகிறதுக்கான ட்ரைனிங்கை இந்தியாவில் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இஸ்ரேலில் எஸ்பியானேஜ் அண்ட் கமாண்டோ டாக்டிக்ஸ் கோர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணினார் லக்கி. சீக்ரெட் சர்வீஸில் இணைஞ்சதுக்கப்புறம் நம்ம நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக வெவ்வேறு நாடுகளில் பல சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸை செஞ்சிருக்காரு Agent Lima அப்படிங்கிற கோட் நேம் உள்ள Lucky Bisht. Secret ஆப்ரேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் அசாம் ரைஃபிள்ஸ்லையும் NSGலையும் சில காலம் சர்வ் பண்ணியிருக்காரு லக்கி. பிளாக் கேட்ஸ்னு சொல்லப்படுற நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸில் சர்வ் பண்ணும்போது இந்தியாவோட பல முக்கியமான அரசியல் தலைவர்களை பாதுகாத்திருக்காரு லக்கி. NSGயில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதுனால 2009 பெஸ்ட் NSG commando award வாங்கியிருக்காரு லக்கி. வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஸ்னைப்பர்ஸ், அதாவது உலகத்தோட மிகச்சிறந்த ஸ்னைப்பர்ஸ்னு நம்ம கூகுள் பண்ணினோம்னா விக்கிபீடியாவில் ஒரு லிஸ்ட் வரும். உலகத்தோட மிகச்சிறந்த ஸ்னைப்பர்ஸோட அந்த லிஸ்ட்டில் ஒரே ஒரு இந்தியர் தான் இருப்பார். அந்த இந்தியர் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய Lucky Bisht தான். அதிக தூரத்திலிருந்து அவங்களுடைய இலக்கை துப்பாக்கி மூலமாக குறி தவறாமல் சுடக்கூடிய வீரர்களை தான் நாம் ஸ்னைப்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்னைப்பராக மட்டும் இல்லாமல் ஹேண்ட் டு ஹேண்ட் காம்பேட்லையும் லக்கி ஒரு மிகச்சிறந்த நிபுணராக இருக்கார். இன்டர்வியூ ஒன்றில் அவருடைய டார்கெட் மட்டும் கரெக்டான ரேஞ்சில் இருந்தால் அவரால் அந்த டார்கெட்டை 2லேருந்து 3 செகண்ட்குள்ளே எலிமினேட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு லக்கி. அவருடைய இந்த கிளைம் மூலமாக அவர் எந்த அளவுக்கு ஒரு வெல் ட்ரெயின்ட் அண்ட் ஸ்ட்ராங்கான சீக்ரெட் ஏஜென்ட்டாக இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிகச்சிறந்த சீக்ரெட் ஏஜென்ட்டாக இருந்த லக்கியை பற்றி ஒரு கான்ட்ரவர்சியும் இருக்குது. உத்தராகண்டில் 2 கேங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க. கொலை, கடத்தல்னு இவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இல்லீகல் வெப்பன்ஸ் ட்ரேடில் இவங்களுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இந்த நிலைமையில் 2011 யாரோ இந்த 2 கேங்ஸ்டர்ஸையும் சுட்டு கொன்னுடுறாங்க.
Lucky Bisht தான் அந்த 2 கேங்ஸ்டர்ஸையும் கொன்னுட்டார்னு சொல்லி லக்கியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. 3 வருஷத்துக்கு மேலே லக்கி சிறையில் இருந்தார். சில வருஷங்கள் கழித்து போதுமான ஆதாரங்கள் இல்லாததுனால லக்கியை இந்த கேஸ்லேருந்து விடுவிச்சிடுறாங்க. இந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச காலத்துக்கு இந்திய பாதுகாப்பு படைகளில் சர்வ் பண்ணினார் லக்கி. நாட்டுக்காக 15 வருஷத்துக்கு மேலே சர்வ் பண்ணின Lucky Bisht 2019 ரிட்டையர் ஆகிறாரு. பாதுகாப்பு படைகள்லேருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் லக்கியோட கவனம் திரைத்துறை பக்கம் திரும்புது. பாலிவுட்டில் ப்ரொடியூசராக இருக்கிற லக்கி பல ஆல்பம்ஸ், வெப் சீரிஸ், ஃபில்ம்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு. 2023 Lucky பிஷ்டுடைய வாழ்க்கையை தழுவி எழுதப்பட்ட ஒரு புக் வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு இன்டர்வியூவில் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டுடைய லைஃப் எப்படி இருக்கும்னு லக்கி கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு லக்கி, ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டாக நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டில் இருக்கும்போது உங்களுடைய அமைப்பு உங்கள் கூடவே இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அடுத்த சில நிமிஷங்கள்லேயே ஆர்மியோ ஏர்ஃபோர்ஸோ உங்களை பேக்கப் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு உளவாளியோ சீக்ரெட் ஏஜென்ட்டோ வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்க தனியாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய அமைப்பு நினச்சா கூட அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. ஒருவேளை ஃபாரின் மிஷனில் இருக்கும்போது எதிரிகள் கிட்ட மாட்டிக்கிட்டா உளவாளியோட கதை முடிஞ்சுது. உங்களோட அமைப்பே உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. உளவாளிகளாகவும் சீக்ரெட் ஏஜென்ட்ஸாகவும் இருக்கிற எங்களுக்கும் மாட்டிக்கிட்டா என்ன நடக்கும்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் நம்ம நாட்டு மேலே இருக்கிற பற்றின் காரணமாக நாங்கள் இது மாதிரி ரிஸ்கியான மிஷன்ஸில் ஈடுபடுறோம்னு சொல்லியிருந்தார். நம்ம நாட்டுக்காக பல சீக்ரெட் மிஷன்ஸை செஞ்ச Lucky Bisht என்கிற ஏஜென்ட் லீமாவை பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு DISCLAIMER. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே இன்டர்நெட்லேருந்து எடுத்தது தான். இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்த சீக்ரெட் ஆப்ரேஷனை பற்றி லக்கி அவர்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூ மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த சீக்ரெட் ஆப்ரேஷனை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த வீடியோ மூலமாக நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற விதமாக எந்த ஒரு ரகசிய தகவலையும் நான் வெளிப்படுத்தலை. நான் சொன்னது எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. இந்தியாவோட எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கை பற்றி தெரிஞ்சுக்க எண்ட் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.